வணக்கம், welcome to magizh foods. இன்றைக்கி ஜூஸ் வரிசையில் நம்ம போட போகிறது அருகம்புல் ஜூஸுங்க. இந்த அருகம்புல் எடுத்துக்கிட்டோம்னா உடலுக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இதோட பெனிஃபிட்ஸே என்னன்னு பார்த்தோம்னா, உடம்புல இருக்க ரத்தத்தில் உள்ள கிருமிகளை சுத்தப்படுத்தக்கூடியது. இப்போ தோலில் அரிப்பு அந்த மாதிரிலாம் வரும், வெள்ளை வெள்ளையாக வரும். இந்த மாதிரிலாம் வரும்போது இந்த அருகம்புல் சாறை தொடர்ந்து 48 நாள் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னம்னா ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு இது ஒரு சிறந்த அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் வந்து இந்த கிளப்பு அந்த மாதிரி வாக்கிங் கிளப்பு இந்த மாதிரி சைட்லலாம் முன்னாடி இப்போ ஜூஸ்லாம் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்து அருகம்புல் ஜூஸ் ஒன்று வந்து முக்கிய இடம் பிடிச்சிருக்கும். அருகம்புல் ஜூஸை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காதுங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் இந்த அருகம்புல் ஜூஸை 48 நாளைக்கு மேலே தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னம்னா ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது தவிர வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா,
இந்த நீரிழிவு நோயாளிகள்லாம் அந்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த அருகம்புல் ஜூஸை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த ஹை பிளட் ப்ரெஷரு இந்த மாதிரி இருக்கும்போது அதை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இந்த அருகம்புல் ஜூஸ் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போ இந்த லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கும் இந்த அருகம்புல் உங்களுக்கு உதவி பண்ணுங்க. இப்போ வாங்க அருகம்புல் ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
அருகம்புல்லை நல்லா ஒரு கட்டு சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஒரு இந்து உப்பு. அதாவது மிளகு வந்து உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். 10 மிளகு இருந்துச்சுன்னா பகைவர் வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அந்த மிளகுக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளும் உணவுகளில் அந்த பச்சை மிளகாயை தவிர்த்துட்டு இந்த மிளகு காரத்துக்கு இந்த மிளகு சேர்த்துட்டு வந்துட்டோம்னாலே நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமாக தாங்க இருக்கும். இப்போ இந்த அருகம்புல் ஜூஸுக்கு ஒரு 10 மிளகு அளவு இதில் போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணிட்டோம்னா அப்படி கொஞ்சம் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தமாக போட்டோம்னா அந்த இதில் அரைஞ்சி வராது. அதனால் ஒன்று ரெண்டாக அப்படி பாதியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒரு கைப்பிடி அளவு போதுமானது. டெய்லி நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா இந்த காலத்துலலாம் வந்து நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு வரோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதுனால உடல் எடையும் கூடுது, அல்சரவும் அதிகமாக வருது. வெளியே உணவுகள் வந்து காரமாக இருக்கும், இல்லை சோடாப்பு இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சேர்த்துருவாங்க. அதனால பார்த்திங்கன்னா வயிற்றுல புண்ணு ஏற்படும். வயிற்றுல புண்ணு ஏற்படுறதுக்கு என்ன அறிகுறின்னு பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு வரும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லேருந்து இந்த அருகம்புல் ஜூஸை குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி வந்து இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அதனால தவறாமல் ஜூஸ் வகைகளில் நம்ம இந்த அருகம்புல் ஜூஸை எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மருந்தாக நம்ம எதுக்கும் பயன்படுத்தும் போது ஒரு 48 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா தான் அதனோட பலன்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை நம்ம நார்மலாக ஜென்ரலாக எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு 3 நாள் வந்து இந்த அருகம்புல் ஜூஸை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அருகம்புல், மிளகு, உப்பு இதெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம்.
அந்த அருகம்புல்லை இந்த மாதிரி ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம். இல்லை தண்ணியில் கொஞ்சம் ஒரு கைப்படி அளவு அருகம்புல் போட்டு டீ மாதிரி கொதிக்க வச்சு தேன் ஊற்றியும் நம்ம குடிச்சிக்குவோம். எடுத்துடவா? ஏன்னா இந்த அளவு அரைச்சிட்டு நம்ம இப்போ இதை வடிகட்டிடலாம். மறந்துடுது என்ன செய்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜூஸை போட்டு குடிங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் உணவு முறை பழக்கங்களாகட்டும் எல்லா இதுலேயும் இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆரோக்கியமான ஜூஸ்களையும் நம்ம குடிச்சிட்டு வரணும். நீங்களும் உங்கள் வீட்டில் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை எங்களுக்கு சொல்லுங்கள். என்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் magizh foods. நன்றி, வணக்கம்.